கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள சிறு குறு கால்நடை விவசாயிகள் பயன்பெறும் வகையில் மின்சாரம் மூலம் இயங்கக்கூடிய புல் அறுக்கும் இயந்திரத்தினை மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் வழங்கினார்கள். கிருஷ்ணகிரியில் மாவட்டத்தில் தீவன விரயத்தை குறைப்பதற்காகவும் கால்நடைகளின் செரிமானத்தன்மை அதிகரிக்கவும் கால்நடைகளின் உற்பத்தி திறனை பெருக்கும் வகையில் சிறு குறு கால்நடை விவசாயிகளுக்கு மின்சாரம் மூலம் இயங்கக்கூடிய புல் அறுக்கும் இயந்திரம் வழங்கும் விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கலந்து கொண்ட பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் கலந்து கொண்டு கிருஷ்ணகிரி, சின்னமுத்தூர், கம்மம்பள்ளி, கொல்லப்பட்டி, ஜெகதேவி, சின்னப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த 150 சிறு குறு விவசாயிகளுக்கு தமிழக அரசால் வழங்கப்பட்ட இயந்திரம் மூலம் புல் அறுக்கும் இயந்திரத்தினை வழங்கி தமிழக அரசால் சிறு குறு விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள இந்த புல் அறுக்கும் இயந்திரத்தினை பயன்படுத்தி கால்நடை வளர்ப்பினை அதிகப்படுத்தி தங்களது வருமானத்தினை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அப்போது அவைத்தலைவர் தற்ற அல்லி நாகராஜ், நகர்மன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப், துணைத் தலைவர் சாவித்ரி கடலரசு மூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர் அஞ்சூர் நாகராஜ், நகர செயலாளர்கள் அஸ்லாம், வேல்மணி மற்றும் கால்நடை மருத்துவர்களும் கலந்து கொண்டனர்கள்.
புக்கெல்லாம் தேடிக்கலாம் அப்படிங்களா?
பள்ளி.
எங்கம்மா ஊத்துறீங்க?
மூர்த்தி.
ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம். அசோக்.
சரி.
கை பிடிச்சாதான் எங்களுக்கு.